தன் காலில் விழுந்த கஷ்யப்பரை நோக்கி புன்முறுவல் புரிஞ்சாங்க மாயா. முனிவரே, தாங்கள் என் காலில் சரணடைஞ்சு விட்டதால உமது ஆசைக்கு இணங்குறேன். ஆனா ஒரு நிபந்தனை, நான் பேரழகி, உம்மை போன்ற கிழவருடன் உறவு கொள்வது என் மனம் ஏற்காது. எனவே உங்கள் தவ வலிமையால நீங்கள் இளைஞரா மாறுங்க. நானும் பல உருவங்களை எடுக்கும் சக்தி படைச்சவள், அதற்கு ஏற்ப நீரும் மாறிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. கஷ்யப்பர் அதற்கு சம்மதிக்க பேரழகு மிக்க இளைஞரா வடிவெடுத்தாரு. அந்த சுந்தரர் அழகான மாயாவை அடைஞ்சாரு. அந்த முதல் இரவிலேயே அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் தாமரை போன்ற மலர்ந்த முகமுடையவனா இருந்ததால பத்மாசுரன்னு பெயரிட்டாங்க. பத்மம்னா தாமரை எனும் பொருள். இவனே சூரபத்மன்னு அழைக்கப்பட்டான். அவர்கள் கூடி கழித்த போது ஏற்பட்ட வியர்வையிலிருந்து மேலும் 30,000 அசுரர்கள் வெளிப்பட்டாங்க. இரண்டாம் ஜாமத்துல இருவர்களும் இளஞ்சிங்கங்களா உருமாறி கூடி கழிச்சாங்க. அப்போது 1000 முகம் கொண்டவனும் 2000 கைகள் உள்ளவனுமான ஒரு மகன் பிறந்தான். அவனது பேரே சிங்கமுகன். அப்போது ஏற்பட்ட வியர்வையிலிருந்து 40,000 சிங்கமுகாசுரர்கள் உற்பத்தியானாங்க. மூன்றாம் ஜாமத்துல யானையாக அவர்கள் வடிவெடுத்து கழித்திருந்த போது யானை முகம் கொண்ட தாரகாசுரனும் அவனோடு 40,000 யானை முக அசுரர்களும் பிறந்தாங்க. நான்காம் ஜாமத்துல ஆடுகளா கூறி அப்போ ஆட்டு முகம் கொண்ட அஜமுகிங்கிற மகள் பிறந்தா. அவளோடு ஆட்டு முகம் கொண்ட 30,000 அசுரர்களும் உருவானாங்க. மறுநாள் பகலிலும் காஷ்யப்பரோட ஆசை அடங்கல. அவங்க காட்டெருமை, பன்றி, கரடி, புலி, குதிரை, மான், காண்டாமிருகம், கழுதை என பல மிருகங்களோட வடிவ அடைஞ்சு கூடி மொத்தத்துல 2 லட்சம் அசுரர்களை பெத்துக்கிட்டாங்க. அவர்கள் யாரும் குழந்தை வடிவா பிறக்கல. கஷ்யப்பரோட நவசக்தி, மாயாவோட மாயாஜாலம் ஆகியவற்றால இளைஞர்களாகவே பிறந்தாங்க. இவர்களோட முதல் மகனான சூரபத்மன் பெற்றோர் முன் வந்து வணங்குறாரு. தாயே, தந்தையரே, லட்சக்கணக்கில் சகோதரர் எனக்கு இருக்காங்க. நாங்கள் ஏன் பிறந்தோம்? எங்களால உங்களுக்கு ஆக வேண்டியது என்ன சொல்லுங்கள். தங்கள் கட்டளைக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. கஷ்யப்பர் தன் மக்களுக்கு நல்ல உபதேசம் செஞ்சாங்க. மக்களே, இவ்வுலகில தர்மமே என்றும் வெல்லும். நீங்கள் தர்மத்தின் வகைப்பட்டிருங்கள். தர்ம காரியங்கள் பல செய்து சிவபெருமானை குறித்து நீங்கள் தவம் செய்யுங்கள். ஆன்மீக சாதனைகள் உங்களுக்கு நிரந்தரம் இன்பம் தருபவை. குஸ்தருங்கிற முனிவர் இறந்த ஒருத்தியை கூட தன் தவ வலிமை மூலம் பிழைக்க வைக்கிறாரு. மிருகண்டு முனிவரும் புதல்வன் மார்க்கண்டேயன் சிவனோட திருவருளால யமனையே வென்று என்றும் இளைஞனா இருக்க வரம் பெற்றாரு. சிவன் தான் இவ்வுலகமே. அவரை வணங்கி தர்மத்தை நிலைநாட்டுங்க. இதன் மூலம் என்றும் அழியா தேவலோக வாழ்வை பெறலாம் சொல்றாரு. இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர் ஆழ்ந்த தியானத்துல மூழ்கிறாரு. தன் மக்களை தன் தாய் மாயா அழைக்கிறாங்க. என் அன்பு குழந்தைகளே, பெற்ற தாய் சொல்வதை கேட்பதே பிள்ளைகளுக்கு அழகு. உங்கள் தந்தை சொல்வதில் கருத்து இல்லை, இன்பமும் இல்லை, சாரமும் இல்லை. இதற்காகவா நான் உங்களை பெற்றேன்? அவர் சொல்லும் வாழ்க்கை துறவரம் போல அமையும். முனிவர்களுக்கும் யோகிகளுக்கும் தான் அது பொருந்தும். என் ஆசை அதுவல்ல. நீங்கள் இந்த ஜெகத்தையே வெல்லணும். எல்லா லோகங்களும் உங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும். தேவலோகமே உங்களுக்கு அடங்கியதா இருக்கணும். தேவர்கள் உங்களுக்கு பணியாளர்களா இருக்கணும். ஆனா அதை அடைவது எளிதல்ல. பரமேஸ்வரனே இந்த தகுதியை உங்களுக்கு தர முடியும். ஆனா அவரை வளைவெடுப்பதும் அவ்வளவு சுலபம் அல்ல.
நீங்கள் வீரத்தையும் தீரத்தையும் பெற பிரம்மாண்ட யாகம் செய்யணும். வடக்கே வடத்வீபம் என்ற இடம் இருக்கு. அது யாகம் செய்வதற்கு ஏற்ற இடம். அங்கே போய் இந்த யாகத்தை துவங்குங்கள். யாகத்திற்கு தேவையான பொருட்கள் யாகம் துவங்கும் வேளையில நானே கொண்டு வந்து தருவேன்னு சொல்றாங்க. தாயோட மொழி கேட்டு சூரர்கள் ஆர்ப்பரிச்சாங்க. அன்னைய வாழ்த்தினாங்க. அவங்க கிட்ட இருந்து விடை பெற்று வடத்வீபம் புறப்பட்டாங்க. கண்விழித்தெழுந்த காஷ்யபர் தன் மக்கள் இல்லாத கண்டு மாயா கிட்ட காரணம் கேட்கிறாரு. தவசீலரே, அவர்கள் மட்டுமல்ல, நானும் இப்பொழுதே புறப்படுகிறேன். நான் அசுரகுரு சுக்கராச்சாரியரால அனுப்பப்பட்டவள். எங்கள் அசுரர் குலம் தலைக்க வைக்க வேண்டுமென்றே உம்மை மயக்கி கூடினேன். அதை அறியாத நீங்களும் என்னோடு மகிழ்ந்து 2 லட்சம் அசுரர்களை உருவாக்கிட்டீங்க. என் பணி முடிந்து நானும் செல்கிறேன்னு சொல்லி மாயமாய் மறைஞ்சிட்டாங்க மாயாதேவி. அவங்க மட்டும் இல்ல, அவங்க எழுப்பிய மாட மாளிகையும் கூட கோபுரங்களும் மறைஞ்சிருச்சு. காஷ்யப்பர் தான் செஞ்ச தவறை நினைச்சு அழுகிறாரு. அப்பொழுது அவரோட முதுக வருடி கொடுத்து, காஷ்யப்பா, என் அன்பு மகனே என அழைத்தது ஒரு குரல்.